எனக்கு நெறிஞ்ச முள்ளு சல்லடையா, என்னை மாலையிட்ட சீமானே, என்னோட நெஞ்சுக்குள்ளே எனக்கு சஞ்சலம்மா. என்னோட நெஞ்ச விட்டு நான் அழுதா இன்னைக்கு நேரு பொழுதாகும். நீ போன நாளா எனக்கு நித்தம் ஒரு எனக்கு சண்டையாகும்.
விடுமா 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 விடுமா.
எனக்கு மாங்கா புசல்லடையா, என்னை மாலையிட்ட சீமானே, நீ போன நாளா என் மனசுக்குள்ளே அன்னைக்கு சஞ்சலம்மா. என்னோட மனசை விட்டு நான் அழுதா இன்னைக்கு மாறு பொழுதாகும். நீ போன நாள் அன்னைக்கு மாசம் ஒரு அன்னைக்கு சண்டையாகும். என் சாமி இன்னைக்கு யார கவலையிறானே, நீ பிறந்த சீமனைக்கு இழைச்சி வந்தா அன்னைக்கு தங்கு நாடு. இன்னைக்கு ஏழ கவுதிந்திருச்சு, நீ போன நாள் அன்னைக்கு இழைச்சி வந்து அன்னைக்கு எங்குறையா. இன்னைக்கு ஜாதி கவலையாடு, என்ன மாலையிட்ட சீமானே, இன்னைக்கு நான் சலிச்சு வந்தா இந்த ஊரு தங்கு நாடு. இன்னைக்கு ஜாதி கவுழுந்துருச்சு, என்னை மாலையிட்ட சீமானே, நீ போன நாள நாங்க சலிச்சு வந்து அன்னைக்கு எங்குறையா. என் சாமி எனக்கு தூரத்துக்கு தூரம் மாடி, என் தோலை வலிக்குதோடி, எனக்கு இன்னைக்கு தோல் புண்ணா அன்னைக்கு நோகுதோடி. என் சாமி இன்னைக்கு தோல் புண்ணா நோகுதுன்னு இந்த ஊர்ல நான் துட்டுக்கு தண்ணி வாங்கி உங்களோட தோலுக்கு வேதடிச்சோம்.
என் சாமி உன் தோளுற ஒழுவன் தண்ணி நீ பிறந்த துளசி நதி போய் பாயும். இன்னைக்கு அந்த துளசி நதி உள்ளார அங்க சோரம் விளைஞ்சிருக்கான். என் சாமி இன்னைக்கு சொங்கோட இன்னைக்கு சாஞ்சிருக்கும். இன்னைக்கு சோளத்துக்கு ஆசை வச்சு என் சாமி நான் சொக்கூரி ரூபம் கொண்டு இன்னைக்கு நான் சோளம் திங்க வந்தனும்னா உன் சோளத்துக்கு சொந்தம் எல்லாம் இன்னைக்கு சொங்குளைய கல்ல வச்சு என்ன சொல்லிட்டு அடிக்கிறாங்க. இன்னைக்கு காதத்துக்கு காதம் மாடி என்ன மாற இட்ட சீமானே என் கால வலிக்குதுன்னு இன்னைக்கு நீங்க காலு போடா நோகுதுன்னு. என் சாமி இந்த ஊர்ல காசு தண்ணி வாங்கி உங்களோட காலுக்கு வேத அடிச்சு உங்களோட காலுல ஒழுவும் தண்ணி நீ பிறந்த காசு நதி இன்னைக்கு போய் பாயும். இன்னைக்கு காசு நதி உள்ளார இன்னைக்கு கம்பா அலைஞ்சிருக்கும். என் சாமி இன்னைக்கு கருவோட சாஞ்சிருக்கும். அந்த கம்புக்கு ஆசை வச்சு நான் கருங்குருவி ரூபம் கொண்டு என் சாமி இன்னைக்கு கம்பு திங்க வந்தோம்னா இந்த கம்புக்கு சொந்தம் எல்லாம் இன்னைக்கு கவுண்டர் ஐயோ கல்ல வச்சு என்ன காலால அடிக்கிறாங்க.
விடு விடு, என்ன ஒரு நேரம் எல்லாம் இருக்குது.
இன்னைக்கு எனக்கு வழக்காட்டு மண் எடுத்து என்னை மாலை இட்ட சீமான என் சாமி இன்னைக்கு வரண வச்சேன் எனக்கு தாலி பண்ணி.
விடுமா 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 விடுமா.
இன்னைக்கு வயசுல யாரு பெண்ணு என்ன மாலை இட்ட சீமானே ஒரு வள்ளு வேணா எனக்கு சொல்லலையே.
நம்ம தாலி அறக்கிற நேரத்துல இவர வேலை இருக்குது விடு.
பாவி, அப்படி நான் பெண்ணாக பிறந்த அந்த சண்டாளனோடு வாழ்வது கிடையாது என்று எனக்கு தனிமாளிகையானது பிதாமகனாகிய விஸ்வாச்சாரி சொல்ல துரியோதன மகாராஜன் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்து என் மாமியாகிய காந்தாரி அம்மனை எனக்கு காவல் வைத்தார்களே தவிர
என்று ஆமா தவிர
அங்கே என் விதியானது வாழவில்லை.
ஆ
அந்த சண்டாளனாகிய கர்ணாபிஷேகனானவன் மசக்கை என்னும் மந்திரக்கல்லை உபசரணம் செய்து எனக்கு உறக்கம் வரும்படியாக அந்த மாளிகையிலேயே ஏற்படுத்த செய்து அந்த மந்திரக்கல்லை உபதேசம் செய்து என்னோடு கூடி கலைந்து ஒரு ஆண்
ஆ செய்தி செய்தி ஆ ராமா, என்ன கண்டவனுக்கு புள்ள பெத்த மாதிரி ஆகுது. இந்த அம்மா தாலி கட்டணும் வந்தானே, பட்டா ரிஜிஸ்டர் பண்ண வந்தானே, ஏன் அவன் கொடுத்தது என்ன?
ஆ ஆமா ஆமா,
என்ன மசக்கை? அவனுக்கு புத்தி இல்லை பின்ன.
கட்டின புருஷன் தானே இருந்துட்டு விட்டான்.
ஏய்,
ஆ.
ஓ
ஒரு ஆணும் பெண்ணும் சந்தோஷ வாழ்க்கை நடத்த வேண்டும். இந்த ஜாதி கட்டணமோடு வாழ்வது கிடையாது என்று சொன்ன பிறகு எனக்கு உறக்க வரும்படியாக மந்திரக்கல்லை உபதேசம் செய்து என்னோடு கூடி கலைந்து ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது.
ம்
விதியின் வசத்தினால் அந்த குழந்தை பிறந்ததினால் அவனுக்கு விஸ்வகேது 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 என்று பெயர் சூட்டினேன்.
ஆ பீஷ்மர் சபையிலே விதியினால் அவதரித்த விஸ்வகேது.
விஸ்வகேது அப்படி என்று பெயர் சூட்டி நான் ஒரு பெண்ணையும் பொழுதொரு வண்ணமாக வளர்த்து வருகிறேனே தவிர அந்த சண்டாளனோடு இனிமே வாழ்வது கிடையாது.
ஆ தவிர இன்னைக்கு வந்தா கொள்ளியா?
இந்த சண்டாளனோடு இனி வாழ்வது கிடையாது அப்படி என்ற எண்ணத்தோடு ஏய் திருமண கோலத்தோடு நான் வந்தேனே தவிர இதுவரையிலும் என் தாய் தந்தையர் வீட்டிலிருந்து எனக்கென்று சீர்வரிசைகள் கொடுத்ததில்லை.
ம் அப்புறம் அவங்களும் ஆம்படியான் பிடிச்சவங்களுக்கு யாரு கொடுப்பா?
இதுவரையும் சீர்வரிசை கொடுத்ததில்லை.
ஆ
எனக்கு எந்த ஒரு அலங்கார பொருளோ எனக்கு ஆபரணங்களோ கொடுத்தது கிடையாது.
இல்ல
ஆனால் தாதியாகிய சுந்தரம் என்ற ஒரு பெண்ணை மட்டும் என்னோடு அனுப்பி வைத்தார்கள்.
பொன் தோழி.
பொன் தோழி.
ஓ, இன்னைக்கு அதான் பொன் தோழி விடுறாங்களா?
ஒரு பொண்ணதாதான் பொன் தோழி. இன்னைக்கு ஒரு பொன் தோழி மாப்பிள தோழி விடுவாங்களே, அந்த தாதியாகிய சுந்தரம் தாதி மட்டும்தான் என்னோடு பொன் தோழியாக வந்தாள்.
ஆ ஆ ஆ ஓஹோ ஆ
ஆனா இன்னைக்கு இவ்வளவு நேரம் என் மனசை கஷ்டப்படுத்தி நான் அழுது என்னை தவிர எனக்கு ஆயாசமாக இருக்கிறது.
ஆமா ஆமாமா
அதனால என் தாதியாகிய சுந்தரம் தாதியை அழைத்து வந்து அவளோடு உறக்கம் செய்ய வேண்டும்.
வந்து ஆ
நான் அழைத்தேன் என்று சுந்தரம் தாதியை அழைத்து வா.
சுந்தரம் தற்பா.
கட்படி.
அப்படி கேள்வி.